Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல இது வரைக்கும் திமுகவில் நடந்த முப்பெரும் விழாக்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்ட கட்சி தான் திமுக. அண்ணாவால துவங்கப்பட்ட இந்த கட்சியை வழி நடத்தியது தான் கலைஞர் கருணாநிதியும் எம்ஜிஆர் அவர்களும். அதுக்கப்புறமா ஒரு சில பிரச்சனைகள்னால ரெண்டு பேருமே பிரிஞ்சு திமுக அதிமுக அப்படின்னு ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. சோ அப்படி இருந்தாலும் திமுகவை இன்ன வரைக்குமே கட்டி காத்துக்கிட்டு இருக்கிறது கலைஞர் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் தான். இதுக்கு முன்னாடி கலைஞருடைய ஆட்சி டைம்ல முப்பெரும் விழாக்கள் ரெண்டு தடவை நடந்திருக்கு. அதுக்கப்புறமா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பதவியேற்றதுக்கு அப்புறமா ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி mupperum vizha நடந்தது. அண்ட் இப்போ அதை தொடர்ந்து மறுபடியும் இன்னொரு ஒரு mupperum vizha நடந்திருக்கு. அது எதனால இந்த mupperum vizha நடந்திருக்கு, அதுவும் குறிப்பா கோவையில நடத்துறதுக்கு என்ன காரணம், இந்த mupperum vizha எதை குறிக்குது, இந்த முப்பெரும் விழானால வரப்போற சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும் நடக்க போற இடைத்தேர்தலா இருக்கட்டும் எந்த விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்றத நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். முதல்ல நம்ம இப்ப நடக்கிற இந்த முப்பெரும் விழாவை பத்தி பார்க்கலாம். கோவையில கொடிசியா வளாகத்துல நடந்துட்டு இருக்கிற இந்த முப்பெரும் விழா பாத்தீங்கன்னா திமுக இந்த தேர்தல்ல நாற்பதுக்கு நாற்பது தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க. சோ அதனால வாக்களிச்ச வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக முதல்ல இந்த விழா நடத்துறதா பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா ஜூன் மூணாம் தேதியே இந்த விழா நடந்திருக்க வேண்டியது. பட் அந்த டைம்ல ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை. சோ தேர்தல் நடத்தை விதிமுறை அமல்ல இருந்ததுனால இந்த மாதிரி விழாக்கள் எல்லாம் நடத்தக்கூடாதுன்னு தலைமை தேர்தல் அதிகாரி சொன்னதுனால இந்த டேட்டை வந்துட்டு திமுகல இருந்து போஸ்ட்பான் பண்ணியிருந்தாங்க. சோ அதுக்கும் சேர்த்து அதே மாதிரி இந்த மாபெரும் வெற்றியை கொடுத்த திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலினுக்கு நன்றியும் பாராட்டையும் தெரிவிக்கிற விழாவா தான் இது நடக்குது. சோ இது பாத்தீங்கன்னா முப்பெரும் விழாவா இப்போ அது மட்டும் இல்லாம ஒரு பிரம்மாண்ட மாநாடு மற்றும் பொதுக்கூட்டம் இதுவும் வந்து இந்த முப்பெரும் விழால நடக்க போகுது. அண்ட் இதுல இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் அது இல்லாம இந்த நாற்பது நாற்பது தொகுதியில ஜெயிச்ச வேட்பாளர்களும் இந்த கட்சி கூட்டணியில கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் முதல்ல அவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா எடுக்க போற வந்துட்டு முதல் தீர்மானமே என்ன இருக்க போகுதுன்னா, இந்த நாற்பது நாற்பது தொகுதியில நம்ம வெற்றி பெற்றதுக்கு காரணம் நம்மளுடைய கழக தொண்டர்களும் தமிழக மக்களும் தான். ஸோ இவங்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் தான் முதல்ல நிறைவேற்ற போதான். அண்ட் இந்த திமுகவுடைய mupperum vizha கோவையில நடத்த என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவையை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கொங்கு மண்டலம். பொதுவாகவே இந்த கொங்கு மண்டலமா இருக்கட்டும் மேற்கு மண்டலமா இருக்கட்டும் அதிமுகவோட கோட்டை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எஸ்பி வேலுமணியா இருக்கட்டும், அது இல்லாம சி வி சண்முகம் அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து அந்த ஏரியா பெல்ட்டை சேர்ந்த ஒரு சங்கத்துல இருந்து சொல்லிக்கலாமே, ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள்ல இருந்து வந்ததுனால அந்த ஏரியால அதிமுக கொஞ்சம் வெயிட்டுப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு கொங்கு மண்டலம் மேற்கு மண்டலமும் இருந்தது. சோ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்குமே கொங்கு மண்டலத்தை குறி வச்சுதான், அதாவது கோயம்புத்தூர் தொகுதியை குறி வச்சுதான் தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலையும் வந்து போட்டியிட்டு இருந்தாரு. அதனால பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் களத்துல கோவை தொகுதி வந்து ரொம்ப மையமா பார்க்கப்பட்டுச்சு. திமுக, அதிமுக, பிஜேபி இது வந்து மும்முனை போட்டினே சொல்லலாம். கள நிலவரம் படி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தான் ஜெயிப்பாரு அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்புகள் தான் வெளில வந்தது. சோ இதெல்லாம் வந்து எதை பத்தியுமே எதிர்பார்க்காம எதை பத்தியுமே கவனிக்காம திமுகல இருந்து பாத்தீங்கன்னா அந்த கணபதி ராஜ்குமார் அவருடைய வேலைகளை வந்து கோவை தொகுதியில செஞ்சுட்டு தான் இருந்தாரு. அவரும் பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு. உதயநிதி பிரச்சாரம் பண்ணாரு, ஸ்டாலின் அவர்கள் கொங்கு மண்டலத்துல பிரச்சாரம் பண்ணாங்க. ஏன்னா இன்னும் ஒரு முக்கிய காரணம் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்துல செந்தில் பாலாஜி சொல்றதுதான் நடக்கும் அப்படின்ற அளவுக்கு செல்வாக்கு நிறைந்த ஒரு ஆளா இருந்தவர் தான் செந்தில் பாலாஜி. சோ இப்போ அவர் தற்போது ஜெயில இருக்கிறதுனால அவர் ஜெயில இருந்தே தேர்தல் பணியை பண்ணாரு அப்படின்ற மாதிரியான சில செய்திகளும் வெளில வந்தது. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. சோ செந்தில் பாலாஜியும் இங்க இல்லைன்றதுனால இந்த இடம் திமுக கையை விட்டு போயிடுமோ அப்படின்ற பயம் வந்து திமுகவோட மத்தியில நிறையவே இருந்தது. சோ முதலமைச்சருமே டைரக்டா போக்கஸ் பண்ண தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து கோவை தொகுதினே சொல்லலாம். சோ இந்த அளவுக்கு ஒரு களத்துல இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தும் இந்த மும்முனை போட்டிகள் இருந்துமே திமுக பாத்தீங்கன்னா அதிகமான வாக்கு வித்தியாசத்துலதான் இந்த தேர்தல்ல, அதுவும் கோவை தொகுதியில ஜெயிச்சாங்கன்னே சொல்லலாம். சோ இந்த தேர்தலோட முடிவுகள்லாம் வெளில வந்ததுக்கு அப்புறமா முதலமைச்சர் வந்து தொண்டர்களுக்கு எழுதின அந்த கடிதத்துல கூட அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா, மேற்கு மண்டலம் வந்து அதிமுகவோட கோட்டை, மேற்கு மண்டலம் வந்து வன்னியர் சமுதாயம் இல்ல மற்ற சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கான கோட்டை, அது வந்து மக்களுக்கான கோட்டை, ஆனா அதிமுகவோட கோட்டை கிடையாது. அதிமுகவோட கோட்டையை திமுக இப்போ தகர்த்திருக்கு, அங்கேயும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு, திமுக வேட்பாளர் தான் வெற்றி அடைஞ்சிருக்காருன்னு முதலமைச்சர் ஒரு கடிதத்துல எழுதியிருந்தார். அதே மாதிரி அமைச்சர் முத்துசாமியும் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இந்த இடத்தை தங்களுடைய கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்த மற்ற கட்சி தலைவர்களுக்கெல்லாம் நான் ஒண்ணு சொல்றேன், திமுகவை என்னைக்குமே மேற்கு மண்டலத்துல இருந்து பிரிக்க முடியாது, கொங்கு மண்டலத்துடைய தலைமை அதிகாரி பாத்தீங்கன்னாலே எங்க கட்சியை சேர்ந்தவர் தான் அப்படின்ற மாதிரியும் அமைச்சர் முத்துசாமியும் வந்து ஒரு கடிதத்திலையும் இல்ல அவருடைய அறிக்கை மூலமா தொண்டர்களுக்கு வந்து தெரிவிச்சிருந்தாரு. முதல்ல இந்த mupperum vizha பாத்தீங்கன்னா ஈரோட்ல நடத்தப்படுறதா இருந்திருக்கு. பட் ஆனா ஒரு சில காரணங்கள்னால ஈரோட்ல வேண்டாம், நம்ம கரூர், நாமக்கல் இந்த மாதிரி டெல்டா மாவட்டங்கள்ல இந்த மாநாடை நடத்தலாம்னு சொல்லும் போது இல்ல இந்த வெற்றி மாநாடை நம்ம ரொம்ப எதிர்பார்த்த கோவை தொகுதியில தான் நடத்தணும், அந்த தொகுதி மக்களும் விரும்புறாங்க, நிர்வாகிகளும் விரும்புறாங்கன்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் தான் இந்த முப்பெரும் விழாவை நம்ம கோவையில நடத்தலாம், மேற்கு மண்டலத்துல நடத்தலாம்னு சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா அரங்கம்லாம் அமைச்சு கிட்டத்தட்ட நான்கு லட்சம் மக்கள் உட்கார்ற மாதிரியான இருக்கைகள்லாம் போட்டு அவங்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகள் எல்லாத்தையுமே வந்து திமுகல இருந்து செஞ்சிருந்தாங்க. இந்த முப்பெரும் விழாவை நடத்துறதுக்கான அந்த ஒரு நிர்வாகி பாத்தீங்கன்னா அது வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து அந்த பொறுப்பை எடுத்திருக்காரு. ஸோ அவர் ஆல்ரெடி வந்து சேலத்துல வந்து ஒரு இளைஞரணி மாநாடு நடத்தி இருந்தாரு அப்படின்றதுனால அவருக்கு ஒரு முன் அனுபவம் இருக்குன்றதுனால இந்த முப்பெரும் விழாவையே வந்து அவரும் நடத்துறதா இருக்கிறாரு. அண்ட் அவரோட தலைமையில தான் நடக்க போகுது. யார் யார் இந்த முப்பெரும் விழால கலந்துக்க போறாங்க அப்படின்னா தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துக்க போறாரு. அண்ட் அனைத்து துணை அமைச்சர்களும் கலந்துக்க போறாங்க. அண்ட் திமுக கூட்டணி கட்சிகளை சேர்ந்த எம்எல்ஏக்கள் கலந்துக்க போறாங்க. அதே மாதிரி திமுகவுடைய கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன், மதிமுக கட்சியின் தலைவர் வைகோ, காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அண்ட் இவங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய தற்போது ஜெயிச்ச எம்பிஸ் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்த எல்லா தலைவர்களும் கலந்துக்கிறாங்க. அண்ட் இந்த முப்பெரும் விழாவை பொறுத்த வரைக்கும் முதல் தீர்மானம் மக்களுக்கு நன்றி சொல்றது. அடுத்தடுத்த தீர்மானம் என்ன அப்படின்னு தெரியல. அதே மாதிரி நீட் முறைகேடு ரீ எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ ஆல்ரெடி வந்து தமிழக கவர்மெண்ட் வந்து நீட் எக்ஸாம் வந்து எதிர்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் போது நீட் தொடர்பான தீர்மானங்களும் இந்த பொதுக்கூட்டத்துல இந்த மாநாடுல எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வெளியில வந்திருக்கு. அதே மாதிரி இடைத்தேர்தலை பத்தியும் ஒரு சில தீர்மானங்கள் எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குமான முன் ஏற்பாடு தான் இந்த மாநாடு அப்படின்ற மாதிரியும் திமுகவை சேர்ந்த சில வட்டாரங்கள்ல இருந்து தகவல் வெளில வந்திருக்கு. சோ அப்படி இருக்கும் போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில நடக்கிற இந்த முப்பெரும் விழா பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு பதினெட்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. அது எதனால அப்படின்னா அப்போ வந்து திமுகவினுடைய பவள விழா ஆண்டா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில அப்போ ஒரு முப்பெரும் விழா நடந்திருக்கு. சோ அந்த முப்பெரும் விழா பாத்தீங்கன்னா சேலம்ல அதுவும் ரொம்ப பிரம்மாண்டமா ஒரு அரங்கம் மாதிரி அமைச்சு அதுலயுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் தொண்டர்களும் மக்களும் கலந்துகிட்ட ஒரு மாபெரும் பொதுக்கூட்டமா தான் அந்த ஒரு முப்பெரும் விழாவும் நடத்தப்பட்டது. சோ அந்த முப்பெரும் விழாவுமே அந்த சமயத்துல ஜெயிச்சு முதலமைச்சரான முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கிற விழாவாகவும் அண்ட் திமுகவுடைய முப்பவள விழா ஆண்டாகவும், அது மட்டும் இல்லாம அண்ணா ஆரம்பிச்ச இந்த திமுகவினுடைய சாதனை குறித்து சாதனை பொதுக்கூட்டத்தையும் இந்த முப்பெரும் விழால இணைச்சுதான் வந்து இந்த முப்பெரும் விழாவை அப்போ வந்துட்டு முதலமைச்சர் தலைமையில நடத்தினாங்க. சோ அப்போ என்னென்ன மாதிரியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அனைத்து கட்சி சார்ந்த விஷயங்களையும் ஒருங்கிணைப்படுத்தி அது வந்து திமுக தலைமையிலான கட்சி சார்ந்த விஷயங்களா தான் நடத்தப்படணும். அதாவது இப்போ நம்ம ஒரு மாநாடையோ ஒரு பொதுக்கூட்டத்தையோ நடத்துறோம்னா திமுக கூட்டணி கட்சிகள் சார்பாகவும் நடத்தப்பட்டாலும் அந்த கூட்டணியில அந்த மாநாடுல திமுகவை சேர்ந்த தொண்டர்களும் போய் கலந்துக்கணும் அப்படின்றது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஒரு அன்பு கட்டளையா திமுக தொண்டர்களுக்கு விடுக்கப்பட்டது. ஏன்னா அந்த டைம்ல கூட்டணி கட்சிகளுக்குள்ள நடந்த சில சலசலப்பு காரணமாக இந்த மாதிரியான தீர்மானம் தான் முதல்ல வந்துட்டு நிறைவேற்றினாங்க. அதே மாதிரி நீட்டு, ஜிஎஸ்டி இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்குமே வந்துட்டு அவங்க தீர்மானம் வந்து நிறைவேற்றி இருந்தாங்க. அதே மாதிரி இந்த முப்பெரும் விழாலையும் நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுது.
இதுக்கு முன்னாடி ஒரு பிளாஷ்பேக் மாதிரி ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கலைஞர் டைம்லயும் ஒரு முப்பெரும் விழா நடந்துச்சு. அது எதனாலனா திமுகவின் ஐம்பதாம் ஆண்டு நிறைவு விழா. அண்ட் அதே மாதிரி அந்த சமயத்துல கலைஞர் அவர்களுடைய எண்பதாவது பிறந்த நாள் விழா. அண்ட் அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வரா இருந்தாரு. ஸோ அவரையும் பாராட்டி அண்ட் அந்த சேவைகளையும் திமுக தொண்டர்கள் மூலியமா நிறைவேற்றப்பட்ட அந்த ஒரு தீர்மானத்தையும் சேர்த்துதான் அப்போ ஒரு முப்பெரும் விழாவா நடத்தியிருந்தாங்க. அந்த முப்பெரும் விழால என்ன கோட்பாடுன்னு பாத்தீங்கன்னா நாற்பதுக்கு நாற்பதும் வெல்வோம், இந்தியாவை காப்போம் அப்படின்றதான் அப்போ நடந்த அந்த முப்பெரும் விழாவுடைய கோட்பாடா இருந்தது. அண்ட் இப்போ நடக்கக்கூடிய அந்த முப்பெரும் விழாவுக்கு கோட்பாடு தான் வந்துட்டு நாற்பதும் நமதே நாடே நமதே அப்படிங்கிறது. ஸோ எல்லாமே நாடாளுமன்ற தேர்தலை குறி வச்சு தான் இந்த முப்பெரும் விழாக்கள் திமுக சார்பா நடக்குது. இது வந்து நமக்கு தெரிஞ்சது. ஏன்னா நாற்பதுக்கு நாற்பதுன்றது நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் மட்டும்தான் நடக்கும். சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கு. ஸோ அந்த நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளில் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திமுக ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல நடந்த இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்லையுமே ஒரு வெற்றி கூட்டணி தான், வெற்றி கொண்டாட்டம் தான் திமுக சார்பில் இருந்தது. இப்போ இருபது வருஷத்துக்கு அப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலையும் இந்த மாதிரி நாற்பதுக்கு நாற்பது தொகுதியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணி கட்சிகளை சேர்ந்த திமுக ஜெயிச்சிருக்கு. ஸோ அதனால இந்த முப்பெரும் விழா நடக்குது. அண்ட் இப்போ நடந்த இந்த முப்பெரும் விழால என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அண்ட் அது வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ள தீர்மானங்களா இருக்க போகுது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோல ஷேர் பண்றேன்.